அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நாளைய தினம் பதினைந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆடி மாதத்தோட கடைசி வெள்ளிக்கிழமை. ஆடி மாதம் இப்போதான் ஆரம்பித்த மாதிரி இருக்குது. அதுக்குள்ளே வந்து ஆடி மாதம் வந்து முடிய போகிறது. சனிக்கிழமையோட ஆடி மாதம், அதாவது கோகுலாஷ்டமி அன்னைக்கே ஆடி கிருத்திகை அதோட முடியுது. நாளைக்கு தான் கடைசி வெள்ளிக்கிழமை. இந்த ஆடி மாதத்தில் நிறைய விசேஷங்கள் வந்துச்சு. சில விஷயங்கள்லாம் நம்ம நினச்ச மாதிரி அன்னைக்கு நம்ம வீட்டில் பூஜை பண்ணியிருப்போம். சில விஷயங்கள் நம்ம திட்டமிட்டபடி செய்திருக்க முடியாது. நம்ம சேனலில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய பதிவுகள் வந்து பணம் சம்பந்தப்பட்டதாக, வீண் விரய செலவுகள் குறைப்பதற்காக, கடன் சுமை தீருவதற்காக, பணம் மேலும் மேலும் சேருவதற்காக நிறைய விஷயங்கள் நம்ம பதிவுகள் போட்டிருக்கிறோம். அது ஏஞ்சல் நம்பர் ஆகட்டும், ஸ்விட்ச் வேர்டு ஆகட்டும், தாந்திரிக வழிபாடுகள் ஆகட்டும், நிறைய பார்த்துருக்குறோம். ஆனால் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய இந்த பதிவு வந்து நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து பணம் சம்பந்தப்பட்டது கிடையாது. மூன்றாம் நபரால் நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தீர்வதற்காக மட்டுமே இந்த ஒரு வழிபாட்டை நாளைய தினம் நம்ம செய்ய போறோம். ஏன்னா பணம் மட்டுமே நமக்கு வாழ்க்கை கிடையாது. எத்தனையோ பேரு அவங்க வீட்டுல பெட்டி பெட்டியா பீரோ பீரோவா பணம் வச்சுக்கிட்டு நிம்மதி இல்லாமல், சந்தோஷம் இல்லாமல், அவங்களுக்கு பிடிச்ச சாப்பாடு சாப்பிடக்கூட முடியாம பல நோய்களால் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அதே போல சொத்து பத்துகள் ஏகபோகமானதாக இருக்கும். ஆனால் ஒரு குழந்தை அவங்க வீட்டுல அப்பா அம்மான்னு கூப்பிடுறதுக்கு ஒரு குழந்தை இருக்காது. நிறைய பேர் வீட்டுல கணவன் மனைவிக்குள்ளார மூன்றாம் நபரால ஒரு பிரச்சனை, கணவனுக்கு வேற ஒருத்தவங்களோட தொடர்பு இருக்குது அல்லது மனைவிக்கு வேற ஒருத்தவங்களோட தொடர்பு இருக்குது அப்படின்ட்டு நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல போடுறாங்க. ஸோ அப்படிப்பட்ட மூன்றாம் நபரால் ஏற்படக்கூடிய ஒரு பிரச்சனை. பல வீடுகள்ல பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ளார பிரச்சனை இருக்காது. ஆனா மாமியாரோ மாமனாரோ நாத்தனாரோ அவங்க மூலமாக நமக்கு பிரச்சனை வந்து இவங்க ரெண்டு பேரும் பிரியிற அளவுக்கு போயிடுவாங்க. அங்க உள்ளார பிரச்சனை என்னன்னு பார்த்தா ஒண்ணுமே இருக்கவே இருக்காது. ஆனா வந்து அவங்கள பத்தி நம்ம தப்பா பேசிட்டோம், இவங்கள பத்தி தப்பா பேசிட்டோன்ட்டு அந்த ஒரு சின்ன விரிசல் வந்து பெருசா மாறிடும். அதே போலவே நிறைய நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். மூன்றாம் நபர் குறுக்கீடால ஒரு வாழ்க்கை வந்து வீணாக போகிறது. அதே போல உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய வீட்டுல யாருக்காவது வந்து மூன்றாம் நபர் குறுக்கீட்டால ஒருத்தவங்க நிம்மதி இல்லாமல் இருக்கிறாங்க அப்படின்னா நீங்க இந்த விஷயத்தை தாராளமாக நாளைய தினம் செய்யலாம். இதற்கு குறிப்பிட்ட நேரம், இந்த நேரத்துல செய்யணும் அந்த நேரத்துல செய்யணும் அப்படின்லாம் எதுவுமே கிடையவே கிடையாதுங்க. நீங்க நான் காலையில குளிச்சு முடிச்சுட்டு நீங்க வந்து விளக்கேற்றும் போது அந்த விளக்குல தனியா கூட நீங்க ஒரு விளக்கேற்ற தேவையில்லை. எப்படியும் வெள்ளிக்கிழமை நம்ம வீட்டு பூஜை பாத்திரத்தெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சிருப்போம். அந்த காமாட்சி அம்மன் விளக்குலேயோ அல்லது கஜலட்சுமி விளக்குலேயோ இப்ப நம்ம சொல்லக்கூடிய பொருட்களை நீங்க சேர்த்தாலே போதும், குடும்பத்துல வந்து அமைதியும் நிம்மதியும் வந்து நிலவும். இது வந்து பணம் சம்பந்தப்பட்டதற்காக கிடையாது.
உறவுகளிடையே நல்ல ஒரு ஒற்றுமை வருவதற்கு, குடும்பத்துல நிம்மதியும் சந்தோஷமும் இருப்பதற்காக தான் நம்ம நாளைக்கு இதை செய்யறோம். நீங்க பயன்படுத்த வேண்டிய பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வசம்பு. பெயர் சொல்லாதது பிள்ளை காப்பான் அப்படின்னுவாங்க. இந்த வசம்பை தான் நாளைக்கு நம்ம நம்ம ஏற்றக்கூடிய விளக்குல போட போகிறோம். நீங்கள் நெய் விட்டு ஏற்றினாலும் சரி, அல்லது எண்ணெய் நல்லெண்ணெய் விட்டு ஏற்றினாலும் சரி, அல்லது நீங்கள் கடையில் வாங்கக்கூடிய எண்ணெயை விட்டு ஏற்றினாலும் சரி, எந்த எண்ணெய் ஏற்றினாலும் அந்த எண்ணெயில் நீங்கள் வசம்பு ஒரு சின்ன துண்டாக நீங்கள் போடலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வசம்பு பொடியை கூட நீங்கள் போடலாம். குடும்பத்தில் வந்து அமைதி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு தீபத்தை நீங்கள் வாரத்தில் ஒரு நாள், ஒன்று செவ்வாய்க்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை இதை நீங்கள் ஏற்றலாம். நம்முடைய சேனலை பார்க்குறவங்களுக்கு நிறைய விதமான தீபங்கள் பற்றி தெரியும். நம்ம சீரகம் இருக்குது இல்லையா, நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய சீரகத்தை கூட நம்ம வெள்ளிக்கிழமையில இந்த தீபத்தில் போட்டு ஏற்றினா நம்முடைய வாழ்க்கையும் சீராகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. ஸோ நாளைக்கு நீங்கள் வசம்பு உங்ககிட்ட இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, மற்ற எதற்கும் நாங்கள் பயன்படுத்தலை, ஃப்ரெஷ்ஷாகவே புத்தம் புதுசாகவே இருக்குது அப்படின்னா அந்த வசம்பு நல்ல நிலையில் இருக்கும் பட்சத்தில் தாராளமாக நீங்கள் அந்த வசம்பை ஒரு துண்டு ஜஸ்ட் அந்த எண்ணெயில் மூழ்கிற மாதிரி நீங்கள் ஒரு சின்னதாக சின்ன பீஸாக கூட நீங்கள் ஜஸ்ட் அந்த வசம்பை ஒரு பெரிய கல் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை நசுக்கிட்டு ஜஸ்ட்டு ஒரே ஒரு பீஸ் அந்த விளக்குல நீங்கள் சேர்த்திங்கன்னா கூட போதும், நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்படும். சரி, இந்த வசம்போட நாம் சேர்க்க வேண்டிய மற்ற பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல்லிக்கனியோட கொட்டை. அந்த பெரிய நெல்லிக்காய் இருக்குது இல்லை, நம்ம நெல்லிக்கனி தீபம்லாம் ஏற்றுவோம், அந்த நெல்லிக்காயோட ஒரே ஒரு கொட்டை, அந்த விதைன்னு சொல்லுவாங்கல்ல, நடுவில் இருக்கும்ல, அது மட்டும் இருந்ததுன்னா கூட போதும். இந்த விதைகள் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். அது வந்து ஐம்பது கிராமு நூறு கிராமு அப்படின்னு தான் அவங்க தருவாங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் காலையிலே இன்னைக்கோ அல்லது நாளைக்கு காலையிலேயோ கூட நெல்லிக்கனியிலேருந்து அந்த மேலே இருக்கிற சதை பகுதியெல்லாம் நீக்கிட்டு அந்த விதை பகுதியை மட்டும் தனியாக வச்சுக்கோங்க. அது கொஞ்சம் காஞ்சிடும். ஸோ மாலை நேரத்தில் நீங்கள் நெல்லி விதை ஒன்றையும் அதுக்கப்புறம் இந்த வசம்பு தூளோ அல்லது ஒரு பீஸோ நீங்கள் அந்த விளக்குல போட்டு மட்டும் ஏற்றுங்க. ஏற்றிக்கிட்டு அந்த தீபச் சுடர்கிட்ட பணம் தவிர்த்து நம்ம பார்க்கக்கூடிய மற்ற பிரச்சனைகள் என்னவாக இருந்தாலும் சரி, உடல் ரீதியான பிரச்சனைகள் இருக்குதோ அல்லது வழக்கு அந் அது சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்குதோ, திருமணம் வந்து கை கூட மாட்டேங்குது, பணம் அவ்வளோ இருக்குது ஆனால் பொண்ணு நல்ல பொண்ணு மனசுக்கு பிடிச்ச மாதிரி கிடைக்க மாட்டேங்குது, நம்மளுக்கு பிடிச்சா பையனுக்கு பிடிக்கல, பையனுக்கு பிடிச்சா நமக்கு பிடிக்கல அப்படின்ற மாதிரி சில இஷ்யூஸ் நிறைய பேர்கிட்ட இருக்கும். அல்லது சின்ன குழந்தைங்களுக்கு ஞாபக மறதி, அதை மாதிரி நிறைய பிரச்சனையெல்லாம் கஷ்டப்படுறாங்க, படிக்க சரியாக படிக்க முடியல, படிக்கிறத ஞாபகம் வச்சுக்கிட்டு முடி ஞாபகம் வச்சுக்க முடியல அப்படின்னு அந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனை யாருக்கு இருக்குதோ அந்த நபர் இந்த தீபத்திற்கு முன்பு அந்த சுடரை பார்த்து அமரணும். ஒரு அஞ்சு நிமிஷமாவது அமர் அமரணும். அவங்க மானசீகமாக வேண்டிக்கணும். இல்லது சின்ன குழந்தைகளாக இருக்கும் பட்சத்தில் அவங்களுடைய பெற்றோர்கள் நல்ல ஒரு முன்னேற்றம் வேணும் அப்படிங்கிறத நம்ம வந்து தாராளமாக நாளை வேண்டலாம். இது வந்து ஆடி வெள்ளியில தான் செய்யணும்னு எந்தவித கட்டாயமும் கிடையாது. வாரத்துல ஒரு நாள் நீங்க ரெகுலரா செய்யலாம். இப்ப நம்ம எப்படி டைமண்ட் கற்கண்டு போட்டு விளக்கேத்துறோம், அதற்கு பதில் நீங்க நாளைக்கு இந்த ரெண்டு பொருளையும் போடுங்க. ரெண்டு பொருளையும் சேர்த்து போட்டால்தான் நமக்கு முழு பலன் கிடைக்கும். சரிங்களா? ஸோ வசம்பும் போடுங்க, நெல்லிக்காய் விதையையும் ஒன்னே ஒன்று போட்டால் கூட போதும். அல்லது நீங்கள் மூன்று ஐந்து அப்படிங்கிற ஒற்றைப்படை எண்ணிக்கையில் நெல்லி விதைகளை நீங்கள் அதில் போட்டு ஏற்றலாம். போட்டு ஏற்றிட்டு நீங்கள் ஒரு நாலஞ்சு வாரங்கள் தொடர்ந்து செஞ்சு பாருங்க. நிச்சயமாக ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படுவதை நீங்களே வந்து காணலாம். அந்த மூன்றாம் நபர் தலையீடு அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக வில விலக ஆரம்பிக்கும். ஸோ நாளைக்கு நமக்கெல்லாம் கிடைத்திருக்கக்கூடிய கடைசி வாய்ப்பு, யாரெல்லாம் என்ன தீபம் ஏற்றணும்னு நினைக்கிறீங்களோ, அல்லது விளக்கு பூஜை செய்யணும்னு நினைக்கிறீங்களோ, மகாலட்சுமி பூஜை செய்யணும்னு நினைக்கிறீங்களோ, அல்லது குபேரருக்கான பூஜை செய்யணும்னு நினைக்கிறீங்களோ, ஏதாவது உங்கள் மனசில் இருந்துச்சுன்னா அதை நாளைய தினம் நீங்கள் செஞ்சிடுங்க. இல்லை சுமங்கலிகளுக்கு நான் இன்னும் தாம்பூலமே இந்த வருடம் தரல அப்படின்னா நாளைக்கு உங்கள் வீட்டில் யாருக்காவது மூன்று பேருக்கு அழைத்து கொடுங்க. இல்லை அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று ஒரு மூன்று பேருக்காவது நீங்கள் வெத்தலை பாக்கு, பழம், பூவு அதெல்லாம் வந்து நீங்கள் வச்சு கொடுக்கலாம். ரொம்ப நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்படும். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் நம்ம சேனல் மெம்பர்ஸ் ஆகணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக ஜாயின் பண்ணுங்கள். நன்றி.